செயற்கை இழையினால் உருவாக்கப்பட்ட துறையின் வளர்ச்சியை ஊக்குவிக்கும் வகையில் பாலிஸ்டர் பஞ்சு, இழை நூல்கள், நூற்பு நூல் மீது விதிக்கப்பட்டிருந்த தர கட்டுப்பாட்டு ஆணைகள் நீக்கப்பட்டுள்ளன. இந்த முடிவுக்கு பிரதமர் நரேந்திர மோடிக்கும் மத்திய அமைச்சர்களுக்கும் தென்னிந்திய பஞ்சாலைகள் சங்கம் சைமா தனது நன்றியை தெரிவித்துள்ளது. உலகளவில் MMF துணி ஆடை நுகர்வு 70% இருந்தாலும் இந்தியாவில் இது 30% மட்டுமே. இதனை விரிவாக்கும் நோக்கில் மத்திய அரசு NDDM, PM Mitra park போன்ற முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. 2030க்குள் இந்திய ஜவுளி வணிகத்தை 350 பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்த்தும் இலக்கு நோக்கி MMF துறையே எதிர்கால வளர்ச்சி இயந்திரமாக இருக்கும் என சைமா கூறியுள்ளது. முன்னதாக GST சீர்முகப்படுத்துதலில் செயற்கை நார்களின் 18% வரி 5%ஆகவும் நூல்கள் மற்றும் நுண்ணூல்களின் 12% வரி 5%ஆகவும் குறைக்கப்பட்டதால் பொதுமக்களுக்கு தரமான ஆடைகள் மலிவு விலையில் கிடைக்கும் நிலை உருவானது. சைமா தலைவர் துரை பழனிசாமி பாலிஸ்டர் உற்பத்திக்கு தேவையான டெரிப்தாலிக் ஆசிட் மற்றும் எத்திலின் குளைக்கால் மீது இருந்த QCO நீக்கம் மூலப்பொருட்கள் கிடைக்கும் திறனை அதிகரித்து உற்பத்தியாளர்களின் போட்டித் திறனை மேம்படுத்தும் என தெரிவித்தார். இந்த கொள்கை முடிவுகள் விசைத்தறி தொழிலாளர்கள், ஏற்றுமதி நிறுவனங்கள், உயர்தர ஆடை உற்பத்தியாளர்கள் ஆகியோருக்கு நிவாரணம் அளிக்கும் என்றும் உலகளாவிய விலைகளில் நார்களை பெற முடியாததால் ஏற்பட்ட போட்டியிடும் சிரமம், ஆர்டர் இழப்பு, வேலைவாய்ப்பு பாதிப்பு போன்ற பிரச்சினைகளிலிருந்து துறையை மீட்கும் என்றும் அவர் கூறினார்.